तू सारे जहां से प्यारी, मेरे भारत की बेटी।
இன்றைக்கி கோலா உருண்டை குழம்பு செய்யலாம் வாங்க. கோலா உருண்டை குழம்புக்கு 2 கப்பு கடலப்பருப்பு, 1 கப்பு துவரம்பருப்பு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. நல்லா கழுவுனதுக்கப்புறமா அதில் திருப்பியும் தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா அதை திரும்பியும் நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அது கூட சீரகம், சோம்பு, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததை ஒரு பாத்திரத்தில் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. தனியாக வச்சுட்டு ஒரு எண்ணெய் சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா அதில் வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு அதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சிட்டு அந்த கிண்ணத்தை கழுவணும்ல மிக்சி ஜாரை, அந்த தண்ணியும் அதிலே ஊற்றி நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க வச்சுருங்க. நம்ம அரைச்சி வச்ச மாவில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை உருண்டை உருண்டையாக பிடிச்சி குழம்பு கொதித்ததுக்கப்புறமா அதில் ஒன்று ஒன்றா போடுங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சு குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணி இறக்கிடுங்க. அவ்வளோதான் கோலா உருண்டை குழம்பு.